வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வரகரிசி வச்சு கூட்டாஞ்சோறு பண்ணலாம். சிறுதானிய அரிசினா பனிவரகு, இது பனிவரகை வச்சு கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரமாக, அரை மணி நேரம் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டேன், 4 தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். வரகரிசி வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் எடுத்தேன். இதே டம்ளருக்கு பாதி அளவு துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு அதில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்களும் அதை எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதில் பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. புளியை கரைச்சி வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு காயம், ஜீரகம், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே காய்கறி கட் பண்ணியாச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, beans, carrot, butter beans, butter பச்சை பட்டாணி இவ்வளவும் இருக்குது. உங்கள்கிட்ட என்னென்ன காய்கள் இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். அவரைக்காய், சீனி அவரைக்காய், அதாவது கொத்தவரங்காய், இப்படி என்ன இருக்கோ, சௌ சௌ என்ன இருக்கோ அந்த காய்கறி எல்லாமே, நாட்டு காய்கறி எல்லாமே போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்டு காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு காயம் பொரிஞ்ச உடனே கடுகு, கடுகு தாளித்த உடனே ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், மிளகா வத்தல், அப்புறம் வடகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம வதக்கக்கூடிய காய்களையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். என்னென்ன காய் இருக்கோ அதை போட்டு வதக்கிக்கோங்க. வேகிறதுக்குள்ளே இங்கே நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஜீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சம் தேங்காய், வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கலாம். வந்து வதக்கிட்டு இப்போ இதை வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். பருப்பை ஏற்கனவே குக்கரில் வச்சுட்டேன், கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. அது கூட காய்கறி, அது கூட நறுக்கி வச்சுருக்க முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய், அரைச்சி வச்ச தேங்காய், அது கூட புளி கரைசல் அளந்து ஊற்றிக்கோங்க. அரிசி வந்து இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி, அது போக பருப்பு வேகும்போது பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். மிக்சி ஜார் கொஞ்சம் கழுவி ஊற்றிருக்கேன். ஸோ அது ஒரு 3.5 டம்ளர் 3.75 டம்ளர் இருக்கும். மொத்தத்தில் ஒரு 4 டம்ளர் தண்ணி இருக்கிற மாதிரி அளந்து வச்சுட்டு அதையே எல்லாத்துக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு. மிளகாத்தூள் போடுறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைக்கும் போதே கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க, அது இன்னும் வாசமாக இருக்கும். இல்லை பாதி மிளகாத்தூள் அரைச்சிட்டு பாதி வந்து மற்ற தூள் போட்டுக்கோங்க. இதில் சாம்பார் தூள் போடக்கூடாது, போட்டிங்கன்னா சாம்பார் சாதமாக மாறிடும். இது ஒன்லி கூட்டாஞ்சோறு. வரகரிசியை போட்டுடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சு இறக்கிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உங்களுக்கு விருப்பம்னா ஒரு அரை டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இதில் நல்லா கிண்டி விட்டுட்டு, குக்கரில் என்ன நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த நெய்யை போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நெய் போட்டதுக்கப்புறம் கிளறாமல் இருந்தீங்கன்னா அடியில் பிடிக்காது. மூடிடுங்க. மூடியாச்சு. விசில் வந்தவுடனே, ஆவி வந்தவுடனே விசில் போட்டுருங்க. இதே இது நீங்கள் பானையில் செய்கிறதா இருந்தால் முதல்ல பருப்பு, அது பாதி வெந்ததுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் காய்கறி, அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனது, அப்படி வரிசையாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். போட்டாச்சு. 4 விசில் வச்சு இறக்கிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு இப்படி விருப்பம்னா நெய்யோ தேங்காய் எண்ணெயோ கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு லேசாக கிளறி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.